ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் தீவிரமான வீக்கா ஃபேன்ஸோ அவங்க எல்லாருமே வீக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது பாட்டிமாவும் ராதாவும் சாரதாவோட வீட்டில் வந்து அந்த டிவோர்ஸ் நோட்டீஸை கொடுத்ததுமே வீடே ரொம்பவே கதி கலங்கி போயிருக்கு. நம்ம காவேரிக்கு தான் ரொம்பவே பயங்கர அதிர்ச்சி. என்ன பாட்டி இந்த அளவுக்கு யோசிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டிமா இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, கையெழுத்து போட்டு தான் ஆகணும், சீக்கிரமாக சைன் பண்ணி கொடு, நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, பாட்டி என்ன பாட்டி அப்படி பெரிய தப்பு நான் என்ன பண்ணிட்டேன்? விஜய் கூட ஏன் நான் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது? நான் என்ன பாவம் பண்ணேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சாதாரணமாக தான் பேசுகிறாங்க. ஒரு மாதிரி அழுகழுகையாகவும் வருது. எங்கள் பாட்டிமா இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, நான் உன்னை எதுவும் குறை சொல்லலை, உன்னை சுற்றி தான் நிறைய பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பசுபதியால் பிரச்சனை வருது, இல்லை உங்கள் குடும்பத்தில் அது இதுன்னு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது. தேவையில்லாமல் நம்ம பேசி வாக்குவாதத்தை பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு நான் வரல. நீ சைன் போட்டு கொடுத்துட்ட அப்படின்னா நான் போயிடுவேன். விஜய் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும். அந்த பசுபதியால் எந்த பிரச்சனையும் என் விஜய்க்கு வரவே கூடாது. என் பேர முகத்தில் எப்போவுமே சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம கங்கா இருந்துட்டு, என்ன பாட்டிமா நீங்கள் பாட்டுக்கு வந்து டிவோர்ஸ் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் எல்லாம் கொடுக்குறீங்க, காவேரியோட வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருமா, உன் தங்கச்சியோட வாழ்க்கையெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்க அளவுக்கு எனக்கு பெரிய மனசு ஒன்றும் இல்லை. இத்தனை நாளாக நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு தானே இருந்தோம். நாய் மாதிரி விஜய்மே உங்களை தேடி தேடி வந்துக்கிட்டே தானே இருந்தான். நீங்கள் உங்கள் பொண்ணை வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிருந்தீங்க அப்படின்னா விஜய் கூட காவேரி அனுப்பி வச்சிருக்கணும்ல. அது இதுன்னு சொல்லிட்டு இத்தனை மாதம் இழுத்தடிச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் எதுக்காக இதெல்லாம், அதாவது இந்த உறவு நீடிக்கணும், அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். விஜய்க்கு காவேரி டிவோர்ஸ் கொடுத்துட்டானா எனக்கு அதுவே போதும், அதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கையை எப்படி சரி செய்யணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, என்னம்மா இப்படி திடுதிப்புன்னு வந்து டிவோர்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னால் நாங்கள் என்னத்தை பண்ணுவோம்? காவேரியோட வாழ்க்கையை கொஞ்சம் நாங்கள் யோசிச்சு பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் நீங்கள் முன்னாடியே யோசிச்சிருக்கணும், இப்போ பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. காவேரி ஒழுங்கு மரியாதையை சைன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. உடனே காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க பாட்டி, இத்தனை நாளாக உங்கள் வயசுக்கு நான் மரியாதை கொடுத்துட்டு இருந்தேன், இதுக்கப்புறம் உங்களுக்கு மரியாதையே கிடையாது, அவ்வளோதான் உங்களுக்கு. என் புருஷனை நான் கண்டிப்பாக யாருக்காகவும் விட்டும் கொடுக்க மாட்டேன், அவருக்கு டிவோர்ஸும் கொடுக்க மாட்டேன், அவர் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது பாட்டிமா இருந்துட்டு, என்னடி இவ்வளோ நாளாக என் பேரனை நாய் மாதிரி அலைய வச்சுட்டு இப்போ அவன் வேணும்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடுற, இங்கே பார் ஒழுங்காக சைன் போட்டு கொடுக்குறியா இல்லை நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, கண்டிப்பாக என்னால் சைன் பண்ண முடியாது. விஜய் எனக்கு வேணும், விஜய் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. நானும் விஜயும் ஒன்று சேரும் அப்படின்ற நேரத்தில் நீங்கள் வந்து என்கிட்ட என்னென்னமோ பேசுனீங்க.
விஜய் கூட நீ ஒன்று சேர்ந்துட்ட அப்படின்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறீங்க. சரி, விஜய்க்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் விலகி இருக்கேன். இந்த பசுபதியால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, விஜய் சந்தோஷமாக இருக்கணும். சரி, நீங்களும் என்கிட்ட வந்து பேசுனீங்களேன்றதுக்காக தான் நான் இவ்வளோ நாளாக விலகி இருந்தேன். தேவையில்லாமல் நீங்கள் டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. நான் விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுக்க முடியாது பாட்டி. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் விஜயை கூட்டிகிட்டு வர்றது, விஜய்க்கு தெரியாமல் தானே இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டிமா இருந்துட்டு, ஆமாம் பெரிய மகாராணிவ, எங்கள் பாருடி விஜய் எல்லாத்துக்குமே சம்மதம் சொல்லிட்டான், உன் கூட அவனுக்கு ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு பிடிக்கலையா, நீ அவனுக்கு புருஷன்ற மரியாதை கொடுத்தியாடி, அவனை சுத்தமாக மதிக்கவே இல்லை, உங்கள் குடும்பம் உன் அம்மா உன் குடும்ப பிரச்சனை அதை மட்டும்தான் நீ பார்க்குற, விஜயை பற்றி நீ ஒரு நிமிஷமாவது யோசிச்சு பார்த்தியா? இல்லை இல்லை, அவனோட மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டே தானே இருக்க. நீ கஷ்டப்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பமே சேர்ந்து என் பேரன் விஜயை அப்படி அவமானப்படுத்தி அனுப்புவாங்களாம். நானும் அதை பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? அவனும் நீ வேணும் வேணும்னு சொல்லிட்டு எத்தனை டைம் இந்த வீட்டு வாசப்படி ஏறி வந்திருப்பான். நீங்களும் அவனை அசிங்கப்படுத்தி தானே திருப்பி அனுப்பினீங்க. இதுக்கப்புறமெல்லாம் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. அந்த பசுபதி வேற பத்தா குறைக்கு எல்லாரும் சேர்ந்துன்னு என் பேரனை அவ்வளோ கஷ்டப்படுத்துவீங்க, அவனை நிம்மதி இல்லாமல் பண்ணுவீங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்கணுமா? ஏ காவேரி, என் பேரனுக்கு உன் கூட வாழ்கிறதுக்கு விருப்பமே இல்லை, அவனே என் வாயை திறந்து சொல்லிட்டான். அதனால தான் நான் டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டு அதில் சைன் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாமல் நீ சைனை போட்ட அப்படின்னா நான் பாட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே காவேரி போடவே முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த டிவோர்ஸ் நோட்டீஸை கிழிச்சு போட்டுறாங்க. பாட்டிக்கு பயங்கரமாக கோவம் வருது. காவேரி அடிக்க போகவும் பக்கத்தில் கங்கா கையை பிடிச்சிடுறாங்க. என்ன பாட்டி நீங்கள் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கிற டைமில் காவேரி அடிக்க வரீங்க, அவளோட புருஷன் அது டிவோர்ஸ் கொடுக்கணுமா கொடுக்க கூடாதான்னு சொல்லிட்டு அவ தான் முடிவு பண்ணணும், நீங்கள் யார் அதை முடிவு பண்ணுறதுக்கு? விஜயே வந்து எனக்கு டிவோர்ஸ் கொடுன்னு சொல்லிட்டு அவர் கேட்கட்டும், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறோம். நீங்களா வந்து டிவோர்ஸ் நோட்டீஸை காட்டி சைன் போடுன்னு சொல்லி சொல்லுவீங்களா? நீங்கள் சொன்னதும் சைன் போட்டு கொடுத்துட முடியுமா? அப்படியெல்லாம் முடியாது பாட்டி, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாமல் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டிக்கு ரொம்பவே அவமானமாக போகுது. என்ன இந்த காவேரி அவங்க அக்கா எல்லாரும் ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த காவேரி கிட்ட சைனை வாங்கிட்டு போயிடலான்னு வந்தா இந்த காவேரி சைன் போட மாட்டா போலவே, ஐயோ விஜயோட வாழ்க்கையை எப்படி நம்ம காப்பாத்துறது, இந்த காவேரியை மொத்தமாக அறுத்து விடலான்னு பார்த்தா ஆனால் கொஞ்சம் உஷாராயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ராதா இருந்துட்டு, ஏ காவேரி என்னடி வாய் ஓவராக தான் நீண்டுக்கிட்டு இருக்கு, என் அம்மா கிட்டேயே இப்படி மரியாதை இல்லாமல் பேசுவியா? சி, உன்னெல்லாம் விஜய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான் பாரு, அவனை சொல்லணும், அவனும் அவனோட குடும்பமும் நாங்கள் எல்லாருமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம், எல்லாமே உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராதாவும் பேச வராங்க. உடனே எங்கள் காவேரி இருந்துட்டு, நீங்கள் தேவையில்லாமல் எங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வார்த்தையில் நோஸ் கட் பண்ணிடுறாங்க. ராதாவுமே சைலண்ட் ஆயிடுறாங்க. பாட்டிமாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, காவேரி ரொம்ப நல்ல பொண்ணு தான், தயவு செஞ்சு காவேரியை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, இனிமே எங்கள் குடும்பத்தாலேயோ இல்லை அந்த பசுபதியாலேயோ எந்த பிரச்சனையும் வராது, வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே பாட்டிமா இருந்துட்டு அப்படி வந்தால் நான் என்ன பண்ண முடியும், ஏற்கனவே விஜய் பட்டதெல்லாம் போதும், ஜெயிலுக்கு வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டீங்க, இன்னும் என்னதான் இருக்குது அவனோட நிம்மதியை போக்குறதுக்கு, எல்லாத்தையுமே பண்ணி தொலைச்சிட்டிங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சாரதாவுமே காவேரியோட வாழ்க்கைக்காக கொஞ்சம் கீழே இறங்கியே வராங்க. ஏன்னா காவேரிக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவளோட வாழ்க்கையை ஸ்பாயில் ஆகிடுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வரையுமே விஜய் வந்து அத்து விட்டுறணும்னு சொல்லிட்டு தான் நம்ம சாரதாவுமே நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ யாருக்குமே தெரியாமல் விஜயும் காவேரியும் மீட் பண்ணி பேசுகிறாங்க இல்லையா, காவேரி மனசு ஃபுல்லாகவே விஜய் தான் இருக்கார் போல அப்படின்றத நம்ம சாரதாவுமே புரிஞ்சுக்கிட்டாங்க. சாரதா வந்து பாட்டிமா கிட்ட பேசியுமே பாட்டிமா வந்து சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை, நோட்டீஸை கிழிச்சு போட்டுட்டுல உன்னை பார்த்துக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ராதாவும் பாட்டிமாவும் திரும்பி கிளம்பி வந்துடுறாங்க. இப்போது குமரன் வந்து காவேரி கிட்ட, இங்கே பாருமா காவேரி, உன் வாழ்க்கை விஷயத்துல தெளிவான ஒரு முடிவை எடுமா, நீ இப்படியே குழப்பத்தோடயே இருந்த அப்படின்னா விஜயோட வாழ்க்கையுமே பாதிக்கப்படும், உன்னுடைய வாழ்க்கையுமே பாதிக்கப்படும், இப்படியே போய்கிட்டு இருந்தா இந்த பிரச்சனைக்கு என்னதான் ஒரு முடிவு, நீ ஒன்று விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழணும், இல்லை வேண்டாவா வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு நீ ஒரு முடிவை தெளிவாக ஒரு நிலையை எடுமா, அப்போதான் எல்லாத்துக்குமே சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம கங்காவுமே அதுதான் சொல்கிறாங்க. ஆமாம் காவேரி, மாமா சொல்கிறதும் கரெக்டு தான், நீ அதை இதை நினச்சி குழப்பிக்கிட்டே இருக்காத, உன் மனசு ஃபுல்லாக விஜய் தான் நிறைஞ்சிக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிற வழியை பாரு காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா விஜய் வந்து கோச்சிக்கிட்டு போயிட்டார் இல்லையா, அவருக்குமே கோவம் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நான் உன்னை வந்து பார்க்கவும் மாட்டேன் பேசவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதையும் ஒரு பக்கம் யோசிச்சு பார்க்குறாங்க. ஒருவேளை விஜய் தான் பாட்டிக்கிட்ட டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்து அனுப்பியிருப்பாரோ அப்படின்ற மாதிரியும் யோசிக்கிறாங்க. ஏன்னா இப்போது விஜய் வந்து கோவமாகவே போயிருக்காங்க, வெறுத்துட்டாங்கன்ற மாதிரியுமே யோசிக்கிறாங்க. நம்ம காவேரி என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் திண்டாடிக்கிட்டு இருக்காங்க, பயங்கர ப்ரெஷர். அதுக்கப்புறம் அதவே யோசிச்சு யோசிச்சு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. இங்கே குமரன், நம்ம கங்கா, பாட்டிமா, வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. உடனே நம்ம குமரன் வந்து ஆட்டோவை வர வச்சு குடும்பத்தோடயே போயிடுறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. காவேரிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு. காவேரிக்கு மயக்கமே தெரியல. ஹாஸ்பிட்டல் போயிட்டு பெட்டில் போட்டு நம்ம டாக்டர் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. உடனே இங்கே கங்கா கிட்டேயும் குமரன் கிட்டேயும் சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க பொண்ணை இப்படி தான் நீங்கள் பார்த்துப்பீங்களா, இவங்க ரொம்பவே ப்ரெஷர் ஆயிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சாப்பிடாமலும் இருந்திருக்காங்க, அதனால தான் மயங்கி விழுந்திருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் டேப்லெட் கொடுக்குறேன், நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் உஷாராக இருக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா, இப்படி தான் கேர்லெஸ்ஸாக இருக்கிறது, அதுக்கப்புறம் குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்த வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டர் வந்து கங்காவையும் நம்ம குமரனையும் திட்டுறாங்க. இப்போது குமரனும் கங்காவும் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. உடனே கங்கா கேட்குறாங்க, என்னங்க இது, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியாக கேட்கவும் எங்கள் குமரனுமே எனக்கே பயங்கர ஷாக்காக தான் இருக்குது கங்கா, சரி எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். வெளியே நம்ம பாட்டிமாவும் சாரதாவும் உட்காந்துருக்காங்க. இங்கே கங்கா வெளியே வந்ததுமே நம்ம சாரதா, ஏய் காவேரிக்கு என்னடி ஆச்சு, டாக்டர் என்னடி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே கங்கா வந்து முழிக்கிறாங்க. ஏய் என்னடி இப்படி திரு திருன்னு முழிக்கிற, அவ உடம்புக்கு ஏதாவது பிரச்சனையாடி, நேற்று கூட நிறைய மாத்திரையை வச்சுக்கிட்டு இருந்தா, ஏதோ அவள் உடம்புக்கு பிரச்சனைன்னு தான் எனக்கு தோணுது, இன்னைக்கு என்னடனா மயங்கி விழுந்துட்டா, எனக்கு பயமாக இருக்குடி, டாக்டர் என்னடி சொன்னாங்க சொல்லுடி கங்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து ரொம்பவே பதட்டமாக கேட்குறாங்க. இங்கே பாட்டிமாவுமே, ஏ கங்கா என்னடி இப்படி முழிச்சிக்கிட்டு இருக்க, விஷயம் என்னன்னு சொல்லுடி, எங்களுக்கு பதட்டமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதை நான் எப்படி என் வாயால் சொல்லுவேன், எப்படி சொல்கிறதுனே தெரியலம்மா அப்படின்ற மாதிரி பாட்டிக்கிட்டேயும் எங்கள் சாரதாக்கிட்டையும் சொல்லவும், எங்கள் சாரதா இருந்துட்டு எப்படி சொல்லுவாங்க, வாயால் தான் சொல்லுவாங்க, ஒழுங்காக டாக்டர் சொன்னதை சொல்லுடி, எங்களுக்கு பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுக்கப்புறம் தான் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சாரதாவும் பாட்டிமாவும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னடி கங்கா என்ன சொல்கிற, உண்மையை தானே சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா இதை கேட்டு நானே பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்கேன், டாக்டர் சொன்னதுலேருந்தே நானே பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கேன், எதுவாக இருந்தாலும் காவேரி கிட்ட கேட்டால் மட்டும்தான் தெரியும், ஏன்னா அவளுக்கு தானே தெரியும் டேட்டு தள்ளி போயிருக்கிறது, இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா இல்லையான்னு கண்டிப்பாக அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நேற்று டேப்லெட் எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாலம்மா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க தான் அந்த டேப்லெட் எல்லாம் போடுவாங்க, அவள் கையில் அவ்வளோ டேப்லெட்ஸ் இருந்துச்சு, ஒருவேளை அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டேயும் மறைச்சிருக்கா போல அப்படின்ற மாதிரி நம்ம கங்கா வந்து கெஸ் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே சாரதாவுக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே தலைமலை கையை வச்சுக்கிட்டு உட்காந்துடுறாங்க. அம்மா ஏம்மா எதுக்காக இப்படி உட்கார்ற, என்னதான் இது அதிர்ச்சியான விஷயம் இருந்தாலுமே சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தானம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி இப்படி பேசுகிற, அவள் என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கான்னு உனக்கு தெரியாதா, இந்த அதான் விஜயோட பாட்டி வந்து காவேரி கிட்ட டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டு போனாங்களே, அதையும் அவள் கிழிச்சு போட்டா எப்படியோ, என்னதான் இருந்தாலும் மாசமாக இருக்கிறப்ப தன்னோட புருஷன் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லா பொண்ணுமே விரும்புவாடி, ஆனால் காவேரி எப்போ இந்த மாசமாக இருக்கானே தெரியல, அது மட்டும் இல்லாமல் எங்கள் கூட கொடைக்கானல் அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சிட்டா, ரொம்பவும் டென்ஷன் ஆயிட்டா. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி விஜய் ஜெயிலுக்குள்ளே இருந்தப்போ அதுக்கும் எவ்வளோ அலைஞ்சா, அப்பளம் பிஸ்னஸ்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ திரிஞ்சு அலைஞ்சாடி. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள மொத்த வேலையுமே அவள் தான் இழுத்து போட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தா, வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு அம்புட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காடி, எதையும் நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம். நடுவில் பாட்டிமா அத்தை கூட சொன்னாங்கல்ல, காவேரியோட வயிறு வளர்ந்துக்கிட்டே வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நானுமே அத்தையை திட்டினேன், எந்த மாதிரி நேரத்தில் என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்படி தான் பேசுகிறதான்னு சொல்லிட்டு அத்தையை திட்டினேன். ஆனால் இப்போது உண்மையாயிடுச்சு. காவேரி வந்தால் கண் முழிச்சா மட்டும்தான் தெரியுமே அவள் எப்போ ப்ரெக்னென்ட் ஆனா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி 3 பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நர்ஸ் வந்து இங்கே குமரன் கிட்ட இந்த டேப்லெட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க, பக்கம்தான் இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது குமரன் போயிட்டு அந்த டேப்லெட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரதுக்காக போகிறாங்க. இப்போது நம்ம காவேரி வந்து கண் விழிச்சிட்டாங்க. பார்த்தா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. என்ன நம்ம எப்படி இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் தான் பக்கத்தில் சிஸ்டர் இருக்காங்க. சிஸ்டர் நான் எப்படி இங்கே வந்தேன், என் கூட யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இதோ வந்திருக்காங்க, நான் இதோ வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர் வந்து, அதாவது நர்ஸ் வந்து இங்கே நம்ம சாரதா கிட்டேயும் நம்ம கங்கா கிட்டேயும் சொல்கிறாங்க. கங்காவும் சாரதாவும் உள்ளே வந்து காவேரியை பார்க்குறாங்க. காவேரி இருந்துட்டு அக்கா எனக்கு என்னக்கா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே காவேரி ஒரு மாதிரி என்னுமே தெரியாத மாதிரி பேசவும், உடனே இங்கே கங்கா வந்து காவேரி நீ கர்ப்பமாக இருக்கியாடி அப்படின்னு சொல்லி கேட்கவும் காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்கும். ஐயோ இவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே முகமெல்லாம் வேக்குது. உடனே சாரதா இருந்துட்டு ஏ காவேரி சொல்லுடி, நீ கர்ப்பமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே காவேரி தயங்கிக்கிட்டே ஆமாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்பத்துல இருந்துடி, எப்படி நீ கர்ப்பமான, இந்த விஷயத்த ஏன் எங்ககிட்ட மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே காவேரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அது வந்துமா, அது வந்து ஏய் எல்லாமே பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லு, எதுவும் மனசில் வச்சு போட்டு குழப்பிக்காத, மறைச்சி வைக்கணும்னு நினைக்காத, தயவு செஞ்சு என்னன்னு சொல்லுடி, எப்படி கர்ப்பமான நீ அப்படின்னு சொல்லி சொல்லவும், அது வந்து நான் எப்படி சொல்கிறது, கங்காக்கா கர்ப்பமாகறதுக்கு முன்னாடியே நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கங்காவும் சாரதாவும் பயங்கரமாக ஷாக் ஆகிறாங்க. இவ்வளோ நாள் ஆச்சாடி, எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே, சொல்லியிருக்கலாம்ல, மறைக்க வேண்டிய விஷயமா இது, நாள் நாள் ஆக ஆக வயிறு வளர்ந்துக்கிட்டே போகும்டி, அப்போது யாருக்கும் தெரியாமையா போயிடும், இந்த விஷயத்தில் போயிட்டு யாராவது மறைச்சி வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து காவேரி திட்டுறாங்க. இப்போது காவேரி வந்து என்னுமே பேசாமல் சைலண்ட்டாகவே இருக்காங்க. சாரதா சொல்கிறாங்க, இப்போது அந்த பாட்டிமா உனக்கும் விஜய்க்கும் டிவோர்ஸ் பண்ண சொல்லி டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நீயும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் குடும்பமே நினைக்கிறாங்க. அந்த விஜய் தம்பியுமே நீ தான் வேணும்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் நம்ம வீடு ஏறி வந்திருந்தாரு. நம்ம எல்லாரும் தான் அந்த தம்பியை அசிங்கப்படுத்தி அனுப்பி விட்டுட்டோம். இப்போது வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி டைமில் விஜய் உன் கூட இருக்கணும் இல்லடி, 4 பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு, இல்லை உன் வயிறே வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா பார்க்குறவங்க எல்லாருமே உன்னை தப்பாக பேச மாட்டாங்களா, நம்ம குடும்பத்தவே தப்பாக பேசுவாங்களேடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. கங்கா இருந்துட்டு இங்கே பாருமா, நீ கவலைப்படாத, விஜய் மனசு ஃபுல்லாகவே காவேரி மட்டும்தான், காவேரி தான் உலகம் உலகம்னு சொல்லிட்டு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ போயிட்டு விஜய் கூட பேசினா கூட அவர் பேசுவார், காவேரிக்காக அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காருமா அப்படின்ற மாதிரி நம்ம கங்கா வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அவர் இனிமே நானே கூப்பிட்டாலுமே வரமாட்டார், என் மேலே அவ்வளோ ஒரு கோவமாக போயிட்டாரு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. இப்போது நம்ம காவேரி பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, இந்த மாதிரி டைமில் நீ அழுகக்கூடாது, பார்த்துக்கலாம், எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தைரியம் சொல்கிறாங்க. இப்போது கங்கா வந்து மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க, எப்படியாவது விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்து வைக்கணும், காவேரி வயிற்றுல குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சாவே கண்டிப்பாக அவங்க பாட்டி தாத்தான்னு எல்லாருமே மனசு மாறிடுவாங்கன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி கிட்ட கங்கா கேட்குறாங்க, ஏன் காவேரி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது விஜய்க்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ தெரியும்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ தெரிஞ்சுதான் உன்னை தேடி தேடி இவ்வளோ நாள் உன் பின்னாடியே வந்தாரா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து தனியாக வந்து நம்ம விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் விஜய் ஃபோன் அட்டன் பண்ணவே பண்ணுறதில்ல. இப்போது குமரன் டேப்லெட் வாங்கிட்டு வராங்க. என்ன கங்கா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், சும்மா தாங்க, சும்மா தான் நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் டாக்டர் வந்து நீங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுமே இங்கே நம்ம காவேரியை எந்த ஒரு வேலையுமே நம்ம சாரதா வந்து செய்ய விடுறதில்ல. அம்மா நான் செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருடி காவேரி, நீ எந்த வேலையுமே செய்யாத, எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன். குழந்தைய வயிற்றுல வச்சுக்கிட்டு இத்தனை நாளாக எவ்வளோவே வேலை செஞ்சுட்ட நீ, இதுக்கப்புறம் நீ ரெஸ்ட் எடு, ரிலாக்ஸாக இரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை எந்த வேலையும் செய்ய விடாமல் சாரதாவே வீட்டில் உள்ள மொத்த வேலையுமே செஞ்சுக்கிறாங்க. இப்போது கங்கா வந்து தனியாக போயிட்டு திரும்பவும் விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய் பார்த்துட்டு கால் அட்டன் பண்ணி சொல்லுங்கள் கோதாவரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க நான் கங்கா பேசுகிறேங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆ தெரியும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. விஜய் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் வெளியூருக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ எதுக்காக போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து என்ன பண்ணுறது, எல்லாம் காவேரி பண்ணுற டென்ஷன்னால தான், அதனால தான் இப்போது பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தேன். சரி அதே ஊரில் இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக காவேரி நினச்சி நினச்சி நான் ஒரு மாதிரி ஆயிடுவேன், மென்டல் கூட ஆயிடுவேன். அதனால தான் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக நான் வெளியூருக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம கங்காவுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல. சரிங்க கங்கா, எதுக்காக கால் பண்ணீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துங்க அது வந்து நான் எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியலைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சொல்லுங்கள், அதான் சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணிட்டீங்களே, இப்போ எதுக்காக தயங்கிக்கிட்டு இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம கங்கா வந்து பாட்டிமா விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. விஜய் உங்கள் பாட்டி எங்கள் வீட்டுக்கு வந்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் பாட்டியா, எதுக்காக? ஓ காவேரியை சமாதானம் செஞ்சு எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காகவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க அதுக்கு மாறாக ஒரு விஷயத்த செஞ்சாங்க அவங்க. டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்துகிட்டு வந்து காவேரி கிட்ட கொடுத்து சைன் போடுன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை கேட்டதுமே நம்ம விஜய் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க.
என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் விஜய், அவங்க அப்படி தான் சொன்னாங்க. அதுக்கு முன்னாடியே உங்கள் சித்தி வந்து காவேரி விஜயும் ஒன்று சேரக்கூடாது, அப்படி ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா பாட்டிமா உயிரோடவே இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி, அதாவது உங்கள் பாட்டி உயிரோடவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு நல்லா சொல்லிட்டு மிரட்டிட்டு போனாங்க. அதனால தான் காவேரி உங்ககிட்ட பேசவே அவாய்ட் பண்ணுறா, உங்ககிட்ட பேசவும் மாட்டேங்கிறா, உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. நீங்கள் சொல்கிறது எதுவுமே என்னால் நம்ப முடியலைங்க, ஏன் சித்தியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க நீங்கள் நம்பினாலும் நம்பலனாலும் அதுதாங்க உண்மை, அதனால தான் காவேரி உங்ககிட்ட இருந்து விலகியே இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் பாட்டி டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததுமே காவேரி கிட்ட சைன் போட சொன்னாங்க. அவள் சைனே பண்ணலைங்க. அதுக்கப்புறம் உங்கள் பாட்டி என்னென்னமோ பேசி திட்டிக்கிட்டெல்லாம் இருந்தாங்க. என்னால் கண்டிப்பாக விஜயை வந்து விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ஸ் நோட்டீஸை கிழிச்சு போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பாட்டிமா என்னென்னமோ பேசிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மயங்கி விழுந்துட்டா காவேரி. அது ஐயோ காவேரிக்கு என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், எதுவும் இல்லைங்க, நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோங்க, டாக்டர் அப்போ தான் சொன்னாங்க காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா. எங்களுக்கே அப்போ தாங்க தெரியும், பயங்கரமாக ஷாக் ஆகிடுச்சு. இந்த விஷயம் உங்களுக்குமே தெரியுமாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆமாங்க எனக்கு எப்போவோ தெரியும், காவேரி எதுக்காக தான் இப்படி ஆர்வக்கோளாறு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல, என் சித்தி தான் எல்லாத்துக்கும் காரணம் போல். என் சித்தி இப்படி போய் பேசாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக காவேரி என் கூட கிளம்பி வந்திருப்பா. ஏன்னா அன்னைக்கு நைட்டு கூடமே என் கூட நல்லா பேசிக்கிட்டு இருந்தா. மறுநாள் காலையிலுமே ரெடியாக கிளம்பி ஃபோன் பண்ணி எப்போ வருவீங்க என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்வமாக கேட்டுக்கிட்டு இருந்தா. நான் வீட்டுக்கு வந்ததுமே அப்படியே வேறு மாதிரி பேசுகிறான், என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. ஆனால் இதுக்கு பின்னாடி சித்தி தான் காரணமாக இருந்திருக்காங்க, சித்தி தான் இருந்திருக்காங்கன்ற மாதிரி விஜய் சொல்கிறாங்க. இப்போது பாட்டிமா எதுக்காக இந்த மாதிரி வேலைலாம் செய்வாங்க, என்னை கேட்காம எதுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஒருவேளை உங்கள் பாட்டியும் உங்கள் சித்தியும் சேர்ந்து தான் இப்படி ஒரு பிளானே பண்ணியிருப்பாங்க போல் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம கங்கா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜய் இருந்துட்டு சரிங்க நான் என் பாட்டிக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கங்கா இருந்துட்டு விஜய் நீங்களும் காவேரியும் ஒன்றா இருக்கிறது தான் ரொம்பவே கரெக்டு, நீங்கள் காவேரியை உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இத்தை தாங்க நான் முன்னாடியிலேருந்து உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் யாருமே அதுக்கு ஒத்துழைக்கவே இல்லையே, என்னை அசிங்கப்படுத்தி தானே திருப்பி அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எதையும் மனசில் வச்சுக்காதீங்க விஜய், நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை தானே பார்க்கணும். தயவு செஞ்சு நீங்கள் காவேரி தண்டிச்சிடாதீங்க, காவேரி உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் கவலையப்படாதீங்க, நான் இப்போவே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே அப்போவே கிளம்பி ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே ராதாவும் பாட்டிமாவும் வீட்டுக்கு வந்ததுமே பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. இங்கே தாத்தா கிட்ட கல்யாணி சொல்கிறாங்க, ஏங்க அந்த காவேரிக்கு எவ்வளோ திமிரு தெரியுமா, நான் நோட்டீஸ் எடுத்துகிட்டு போயிட்டு சைன் போடுன்னு சொல்கிறேன், என்னால் சைனே போட முடியாது, உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட அவ்வளோ திமிரா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே எங்கள் தாத்தா இருந்துட்டு, ஏன் கல்யாணி உங்ககிட்ட நான் தெரியாமல் தான் கேட்குறேன், புருஷன் பொண்டாட்டிங்கிறது எவ்வளோ பெரிய உறவு தெரியுமா? அதை வந்து நீடிக்கலாமா இல்லை நடுவில் வெட்டிக்கலாமான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துக்கிறது, அதாவது முடிவெடுக்க வேண்டிய உரிமை வந்து அந்த புருஷன் பொண்டாட்டிக்கு மட்டும்தான் இருக்குது. அவங்களோட விருப்பம் இல்லாமலேயே நீயா போயிட்டு நோட்டீஸை கொடுத்தா எந்த பொண்ணாவது சைன் பண்ணுமா? அப்படி நீ பண்ணது தப்பு, சரியா? தேவையில்லாமல் காவேரியை திமிர் பிடிச்சவ தப்பானவ அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணிக்கு நோஸ் கட் வைக்கவும் கல்யாணி பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏங்க நீங்களும் இப்படியே பேசுகிறீங்க, இப்போது காவேரி சைன் பண்ணால் மட்டும்தானே விஜய்க்கும் காவேரிக்கும் இருக்கிற உறவை அத்துவிட முடியும், அதுக்கப்புறம் விஜய்க்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியும். இந்த காவேரி இப்படி பண்ணிட்டாளீங்க, ஏங்க நீங்கள் வாங்க நம்ம ரெண்டு பேருமா போயிட்டு திரும்பவும் இன்னொரு நோட்டீஸ் கொடுத்து அவகிட்ட கையெழுத்தை வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே தாத்தா இருந்துட்டு, இந்த மாதிரி விஷயத்துக்கு நான் வரல, அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணால் ஓகே, நீயா அவங்கள வற்புறுத்தி பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு கல்யாணி, இதுக்கு என்னையும் உடந்தையாக கூப்பிடாத அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கே விஜய் வந்துடுறாங்க. விஜய் வந்ததுமே பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. ஏன் சித்தி எதுக்காக எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுகிறாங்க. உடனே இங்கே நம்ம ராதா இருந்துட்டு, நான் என்னப்பா பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், சரி சித்தியை கூட அப்புறம் விட்டுடலாம், பாட்டி நீங்கள் எதுக்காக காவேரி வீட்டுக்கு போயிட்டு டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்தீங்க, அந்த நோட்டீஸில் கையெழுத்து வேறு போட சொன்னீங்களாமே, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிங்களா? ஏன் பாட்டி எதுக்காக என்னை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னால் ஒன்றும் முடியல பாட்டி, நாலா பக்கமும் என்னை நீங்கள் இப்படி அடிச்சிங்க அப்படின்னா நான் எப்படி பாட்டி நான் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, உன் நிம்மதிக்காக தான் நான் அவகிட்ட டிவோர்ஸ் நோட்டீஸாகவே எடுத்துகிட்டு போனேன், அவளால் தானே உனக்கு நிம்மதியே இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாட்டி தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, இதே விஷயத்த வேறு யாராவது பண்ணியிருந்தா அவ்வளோதான், நான் என்ன பண்ணணும்னு தெரியாது, பயங்கர கோவத்தில் வந்திருக்கேன் பாட்டி, காவேரி தான் பாட்டி எனக்கு எல்லாமே, அவள் என்னை மதிக்காமல் போனாலுமே என் மனசு ஃபுல்லாக அவள் மட்டும்தான், அவளை எப்படியாவது நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன் பாட்டி, அவளுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு என்ன இருக்குது பாட்டி, நான் வேற ஒரு கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி நீ யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக அது மட்டும் நடக்கவே நடக்காது, ஏன்னா என் குழந்தைய அவள் வயித்துல சுமந்துக்கிட்டு இருக்கா பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே தாத்தா பாட்டி ராதான்னு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா சொல்கிற விஜய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, ஆமாம் பாட்டி என்னுடைய வாரிசை அவள் சுமந்துக்கிட்டு இருக்கா, அப்படி இருக்கிறப்போ அப்படியே அது இல்லைனாலுமே காவேரியை வந்து நான் டிவோர்ஸ் கொடுத்துக்க மாட்டேன், அவள் தான் என் உயிர் பாட்டி, நீங்கள் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டிமாக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. உடனே தாத்தாவோ, டே விஜய் என்னடா இது நல்ல விஷயம் சொல்லியிருக்க, எப்படா உனக்கு இந்த விஷயம் தெரியும், என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், இந்த விஷயத்த தான் காவேரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லலாம்னு நினச்சேன், ஆனால் அதுக்கான சுச்சுவேஷன் அமையவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாத்தாவுக்கு பயங்கர சந்தோஷம். விஜயை தூக்கிக்கிட்டு சுற்றுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத.